தமிழ்நாட்டிலையும் ஒரு ஊரை தேர்வு செஞ்சு அயோத்தி ஆக்குவோம்னு ஒருத்தர் பேசுவார். நான் என்ன சொல்றேன், குறிப்பாக இப்படி ஒரு நிலைமை, ஒரு மசூதி, அதை குறி வச்சு ராமர், ராமர் கோயில் அங்கதான் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நிலைமை தமிழ்நாட்டுல. நான் மதுரைக்காரன், பரங்குன்றம் திருப்பரங்குன்றத்துக்காரன், அந்த ஊர்ல போய் நின்று இதோ இங்கே அயோத்தி ஆரம்பமாகி விட்டது என்று ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசுகிறார் என்றால் அவங்க எப்படி அழகா குறி வைக்கிறாங்க. அங்கேயும் ஒரு பக்கத்துல ஒரு கோயில் விவகாரம், அப்புறம் ஒரு தர்கா விவகாரம், அங்க ராமர், தமிழ்நாட்டுல ராமர் எடுபடாது, ஆகவே முருகர், யாரோ ஏதோ ஒரு சாமியை கையில் எடுப்போம் என்று இன்றைக்கு வந்துருச்சே. ஒரு மணி நேரம் அனுமதி தருது நீதிமன்றம். 10,000 பேரை திரட்டிட்டோம், பார் பார் எங்களுடைய எழுச்சியை, இந்து மக்களின் எழுச்சி பாரி, தமிழ்நாட்டிலும் பாரி என்று அவங்க அறிவிச்சு இன்னைக்கு வரைக்கும் நீங்க முகநூலுக்குள்ள போனா, எக்ஸ் தளத்துக்குள்ள போனா அந்த படத்தை போட்டு, அந்த பெருங்கூட்டம் இருக்கே அதை போட்டு பாரி பாரி இந்து எழுச்சி, இந்து மக்கள் திரண்டு விட்டார். நான் அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு படம், இந்து மக்கள் எழுச்சி வரட்டுமே, இந்து மக்களுக்காக ஒரு கட்சி இருக்கட்டுமே, இந்து மக்களே வாரீர் அழைப்போமே. எதுக்கு இந்து மக்களுக்காக என்ன செய்யறதுக்கு? ஒண்ணுமில்லையா. தங்கத்தின் விலை பவுன் இப்ப 64,000 ரூபாய் ஆயிடுச்சு. இந்து மக்களே நீங்க தங்கம் வாங்கினா கடையில வெறும் 44,000 ரூபாய் தான் ஒரு பவுன். இந்துக்கள் இல்ல, இந்து மக்களே வாரீர், இதோ பாரீர் இந்து மக்களுடைய எழுச்சிய. 64,000 ரூபாய் பவுன் விலை, கிராமு 8,000 ரூபாய். இப்பதான் ஒரு 50 ரூபா குறைஞ்சிருக்கு இன்னைக்கு, நேற்று 8,000 ரூபா. ஆனால் இந்து மக்களே கவலைப்படாதீங்க, நீங்க போய் நகைக்கடையில வாங்கினா நீங்க இந்துன்னு மட்டும் சொன்னா போதும், வேற சொன்னா போதும், ஆதாரமா வேண்டாம். ஏன்னா இது இந்துக்களுக்கான ஆட்சி. நீங்க போய் நகைக்கடையில கேளுங்க, உங்களுக்கு 64,000 கிடையாது, வெறும் 44,000 ரூபாய்க்கு ஒரு பவுன் வாங்கலாம்னு சொன்னா நானும் கூப்பிடுவேன், இந்துக்களே வாரி, நகைக்கடையை நோக்கி வாரி. இது இந்துக்களுக்கான ஆட்சி. இந்துக்களே, நீங்க பெட்ரோல் பங்குக்கு போனா 102 ரூபா இல்லை பெட்ரோல், உங்களுக்கு வெறும் 52 ரூபா தான். 94 ரூபாய் இல்லை டீசல், உங்களுக்கு வெறும் 44 ரூபா தான். நீங்க இந்துன்னு மட்டும் சொன்னா போதுங்க அப்படின்னா நானும் அழைக்க தயார், இந்துக்களே வாரி. இந்துக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு அமெரிக்க டாலர் வாங்கணும்னா நானும் பார்க்குறேன், 4 நாளைக்கு ஒருக்கா வரலாறு காணாத வீழ்ச்சி. எது ரூபா? நான் சொன்னேன் வரலாறு காணாததுங்கிறதே வரலாறு ஆகி அது இப்போ பெர்மனண்ட் ஆகி போச்சு, நிரந்தர. டெய்லி 4 நாளைக்கு ஒருக்கா வரலாறு. நான் 85 ரூபாய்க்கு வரும்போது வரலாறு காணா எடுத்து போட்டேன் எக்ஸ் தளத்தில். 86 ரூபாய்க்கு மேலே வச்சு எடுத்து போட்டேன். இப்போ 87 ரூபா 31 பைசா. ரொம்ப நொந்து போய் அதை எடுத்து போட்டு வரலாறு காணாதது நிரந்தரமாகி போனதுன்னு போட்டேன். இப்போ நான் சொல்றேன், இந்துக்களே திரண்டு வாரீர். நீங்கள் இந்துக்கள் என்றால் ஒரு அமெரிக்கன் டாலர் வாங்கணும்னா 87 ரூபா 31 பைசா கொடுக்க வேணாம், 37 ரூபா 21 பைசா கொடுத்தா போதும்னு சொல்லு. என்னையா பண்ணிருக்கீங்க இந்துக்களுக்காக? எனக்கு புரியலங்க. தயவு செய்து மக்கள்கிட்ட போய் இந்துக்களுக்காக நாங்களும் தான் இருக்கோம். ஏன்னா நீங்க இந்து சமுதாயம் முன்னேறினா இந்தியாவுல 80% முன்னேறிடுச்சுன்னு அர்த்தம். சென்சஸ் கணக்குப்படி, மக்கள் தொகை கணக்குப்படி 2021 சென்சஸ் இன்னும் எடுக்கல, அது தனி கதை, நான் அதுக்குள்ள போகல. ஆனா 2011 கணக்கின்படி இந்தியாவுல இந்துக்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கும் 80%, தமிழ்நாட்டுல 88%. அப்ப இந்துக்கள் முன்னேறினா 80% இந்தியா முழுக்க, 88% தமிழ்நாடு முழுக்க. முன்னேறு, முன்னேற்றம்னா இதுதானே. ஆனா விலைவாசி இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒன்னா தான் இருக்கு. இந்துக்களுக்கு என்ன பண்ணிட்டீங்க? இந்துக்களுக்கு நாங்க ஒரு காரியம், சூப்பரான காரியம். அது என்னன்னா, ஆடு பலியிட்டு மாமிச உணவு சாமிக்கு படைக்கக்கூடாது. இது இந்துக்களுக்கு. நான் அசந்து போயிட்டேன், இவ்வளவு தைரியமா ஒரு ஆளு அப்படின்னா. எங்க குலதெய்வம் என்ன தெரியுமா? 18ஆம் படி கருப்பு, சங்கிலி கருப்பு. எங்க அண்ணன் எல்லாம் பயங்கரமா, எங்க சித்தப்பாலாம் அருவாள் எடுத்து அப்படி ஆடுவாரு. எனக்கு அப்படியே தான் இருக்கும். எங்க ஆளு ரொம்ப தெளிவானவங்க. நீங்க பாருங்க, இந்துக்கள் மத்தியில எவ்வளவு ஒரே பங்காளிகள், ஒரே குலதெய்வம் கொண்டாடுவோம். வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள். வெள்ளிக்கிழமை மட்டும் சைவ படையல் தான். காமாட்சிக்கு ராக்காய்க்கு முடிச்சிடுவான் நம்மால் தெளிவா. அன்னைக்கு பூரா நம்மால் சாப்பாடு மூஞ்சியே சரி இருக்காது. எங்க ஆளுக பூரா போட்டாங்கடா சாம்பார் விடியா. ஒரு மாசம் பூரா கறி சாப்பிடாம இருக்கும். எதுக்கு? இந்த அடுத்த நாள் சனிக்கிழமை, சனிக்கிழமை சங்கிலி கருப்புக்கும் 18ஆம் படி கருப்புக்கும் படையல். அதுக்கு ஆடு. அந்த ஆடை வெட்டி அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு துண்டு மிச்சம் விழாம சாப்பிட்டுட்டு தான் அந்த ஊரை விட்டு வெளியே வருவோம். வெள்ளிக்கிழமையும் இந்து தான் நாங்க, சனிக்கிழமையும் நாங்கள் இந்து தான். அது என்ன ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுங்கிற? நான் அன்னைக்கே சொன்னேன் பல கூட்டங்கள்ல, ஐயா மாட்டுக்கறி தானடா சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க நினைப்பீங்க, இன்னைக்கு மாட்டுக்கறிம்பாங்க, நாளைக்கு ஆட்டுக்கறிம்பாங்க, மகாராஷ்டிராவில் முட்டையே போடக்கூடாது. நம்ம சொல்றது எனக்கு பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஆமாங்க, மகாராஷ்டிராவில் இந்த ஆட்சி இப்போ புதுசாக வந்திருக்குல்ல, அதுக்கு முந்தைய ஆட்சி சத்துணவுல மாணவர்களுக்கு முட்டை போட்டுட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு தான் முன்னோடி, அதுல நிப்பாட்டிட்டான். இப்ப புதிய ஆட்சி வந்த உடனே ஏன் இந்த அருவருப்பு? இப்ப பாருங்க, திருப்பரங்குன்றத்துல இந்த விவகாரம் அவங்க எப்படி ஆரம்பிச்சாங்க? ஐயா, பரங்குன்றத்தினுடைய மலையினுடைய புனிதம் கெட்டு விட்டது. என்னையா கெட்டுச்சு? பிரியாணி சாப்பிட்டுட்டாங்க ஐயா. ஏங்க மலை மேல இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவுல நேர்த்திக்கடன் எடுத்தவங்க இந்த மாதிரி கந்தூரி என்று ஆடு வெட்டி கோழி வெட்டி அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் வருவாங்களாமே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்முடைய புனிதம் கெடாதா? பதிலு யாருன்னா, ஐயோ அது எப்படி புனிதம் கெடும், நான்லாம் மேல போய் சாப்பிட்டுருக்கேனே, உன் பேர் என்ன? என் பேரு முருகன். முருகனையும் சாப்பிட்டுருக்கேன். நான் வேடிக்கை சொல்லலைங்க, அவர் பேரு முருகன். அவர் என்ன செய்வார விளக்க சொல்றாரு, இந்த மாதிரி கந்தூரிக்கு நேர்ந்துக்குவாங்க, மலை மேல ஏறணும், ஆனா ஆடு தூக்கிட்டு போறது கஷ்டம், நான் தான் தூக்கிட்டு போவேன், அதுக்கு கூலியும் வாங்கிக்கிறேன், அங்கேயே இருந்து அவங்க சமைச்ச பிறகு அதையும் சாப்பிட்டுட்டு தான் நான் கீழே வருவேன். இது பிளாஷ். இப்ப எப்படி ஒரு பன்மைத்தன்மை. இன்னொரு அம்மாட்ட போய் கேட்கறாங்க, என்னங்க மேல போய் மலை மேல போய் இப்படிலாம்? அந்த அம்மா சொல்றது அது எப்படி தப்பு? இந்த அம்மா கேள்வியை பாருங்க. அடுத்து என்னம்மா சொல்றீங்க? இதே பரங்குன்றம் மலைக்கூடிய இன்னொரு புறம் கீழே அடிவாரத்துல முருகன் கோயில் இருக்குது, பின்புறம் கருப்பணசாமி கோயில் இருக்கு. கருப்பணசாமி கோயில நாங்க ஆடு வெட்டி தான் சமைச்சு தான் சாப்பிடுவோம். அப்படி என்றால் இவங்க தர்காக்கு ஆடு வெட்டி சமைக்க கூடாது, படையல் போடக்கூடாது என்றால் நாளைக்கு கருப்பணசாமி கோயிலும் ஆடு வெட்டக்கூடாது என்று சொல்லுவார்களோ? என்னுடைய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்கள், இந்து வெகு மக்கள், இதெல்லாம் என்னங்க நான் வாழ்க்கை. நான் ரொம்ப வரலாறுக்குள்ளெல்லாம் போகலை. இன்றைய நிலைமை எங்களுடைய திருப்பரங்குன்றத்தின், தயவு செய்து இங்க பெரியவங்க இருக்கீங்க, இதை பல பேருக்கு சொல்லுங்க. மதுரை வாழ் மக்களுக்கும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் பரங்குன்றம் மிக முக்கியமான ஒரு ஊர். ஏன் தெரியுமா? பக்தி உண்டு எங்களுக்கு. எல்லாமே முருகன் கோயில் தான் கும்பிடுவாங்க. ரொம்ப ரேரா தான் மேலே போவாங்க, நேர்த்திக்கடன் எடுத்துக்கிட்டவங்க. ஏன் எங்களுக்கு திருப்பரங்குன்றம் ரொம்ப முக்கியம்னா, எங்களுக்கு கல்யாணம்னா சீப்பா முடிக்கணும்னா திருப்பரங்குன்றம் தான். சொலவடையே எங்கால எப்படி சொல்லுவான்னா, ஐயா கோயில்ல கல்யாணம், சத்திரத்துல சாப்பாடு. ஏன்னா பெரும் பணக்காரர்களால் தான் இங்க மதுரையில இருக்கக்கூடிய அந்த கல்யாண மண்டபம் வாடகை கேட்டு அசந்து போயிட்டேன். இது எவ்வளவு இந்த கல்யாணம் பெருசா கட்டியிருக்காங்கல்ல, ஒண்ணு பிள்ளைங்க ஒரு நாளைக்கு 3 லட்சம் ரூபாய் தான் ஒரு ஆள் சொல்றாங்க. ஏன் 3 லட்சம் ரூபாய் கல்யாண மண்டபத்துக்கே கொடுத்தா கட்டுப்படியாகுமா? ஆனால் பரங்குன்ற அப்படி கிட்ட ஒரு 100 200 மண்டபம் தான் இருக்கு, அவ்வளவு நிரம்பி வழியும் எளிதாக. எங்க நீங்க இந்த பக்தி என்பது சாதாரண மக்களுடைய வாழ்வு ஆதாரத்துடன் வாழ்வோட இணைஞ்சிருக்கு. நுணுக்கமா பாத்தீங்கன்னா அதுக்குள்ள பொருளியல் வாழ்வு இருக்கும். இன்னைக்கு என்னாச்சு? நீ என்ன சொல்ற? அங்க போய் என்ன பேசியிருக்கீங்க? அயோத்தி ஆரம்பமாகிவிட்டது. இப்ப எனக்குள்ள பயம்னா, நம்ம அது ஆஹா மூர்த்த நாள் வந்துருச்சா, திருப்பரங்குன்றத்துல சாமி முன்னாடி தாலியை கட்டிவிட்டு மண்டபத்துல சோறாக்கி போட்டு வேலையை முடிக்கலாமே அப்படின்னு இனி நினைப்பானா? திருப்பரங்குன்றம் அங்க ஏதோ விவகாரமாம்ல, அங்க பெரிய சிக்கலாம்ல. திருப்பரங்குன்றத்துக்காக சென்னையில ஊர்வலம் வேணும்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் நடந்திருக்காம்ல. பேசுவாங்க. இன்னைக்கு வந்து செய்தி என்ன? நீதிபதி கேட்கிறார், திருப்பரங்குன்ற விவகாரத்துக்கு எதுக்கு சென்னையில வேலையாத்துற? எங்க வரைக்கும் வந்துருச்சு பாத்தீங்களா? சாதாரண மக்களுடைய இயல்பு வாழ்வை கூட கெடுக்கிற வேலையை இந்த வகுப்புவாதம் செய்கிறது. அவங்களுக்கு சில கடவுள் இருக்கும். நான் ஒன்றை கவனிப்பேன். பொதுவாக அந்த சமஸ்கிருதத்தின் மீது பற்றுள்ளவர்கள், அதுல உள்ள பண்டிதர்கள்லாம் அவங்கெல்லாம் பொதுவா முருக கடவுளை வணங்க மாட்டாங்க. அவங்க பிள்ளைகளுக்கு சுப்பிரமணியன் என பெயர் வைப்பார்களே ஒழிய முருகன் என பெயர். எனக்கு இப்ப என்ன ஆச்சரியம்னா, அப்படியாப்பட்டவங்களாருக்கும் முருக பக்தி வந்து கிடந்து ஆட்டுது. ஜனவரி கடைசியிலிருந்து சில பேர் எக்ஸ் தளத்துல இதை பத்தி எழுதி கொண்டே இருக்கு. நான் யார் பேரு குறிப்பிட, கட்சி பேரை கூட பாருங்கன்னா வேணுமெனே தான் குறிப்பிடலை. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையை சீரழிக்கிறீங்க. முருகனை சுப்பிரமணியனாக மாத்துனீங்க. ரைட்டு, வரலாற்றெல்லாம் நீ திருப்ப இப்ப நல்லா அழகா சொன்னாங்கல்ல, வரலாறுலாம் போய் திருப்பினா என்ன ஆகும் தெரியுமா? உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறேன். சங்க இலக்கியத்துல முருக கடவுள் வருவாரு. ஒரு அருமையான காட்சி இருக்கும் அதுல. காதல் வயப்பட்டதுனால ஒரு பெண்ணுக்கு உடம்பு சுணங்கி போகும், அப்படியே மயங்கி மயங்கி விழுவா. ஏன்னா காதலனை கூட முடியுமா, கல்யாணம் நடக்குமான்னு. தாய்க்கு என்ன மக ரொம்ப கிடந்து இப்படியே விழுகிறாப்லையே, சுணங்கி சுணங்கி விழுகிறாப்லையே.
என்ன செய்வாப்பிள்ளையா? முருகன் வெறியாட்டம் ஆடுகிற, நம்ம மொழியில சொன்ன சாமியாடி, முருகன் சாமியாடிய கூப்பிடுறாப்புல. கூப்பிட்டு முருகன் அந்த சாமியாடிக்கான ஏற்பாடு, அதுக்கான பறையெல்லாம் அடிக்குது. அவர் வந்து குறிக்கையை கேட்கிறாப்புல, என் பொண்ணு இப்படி இருக்க என்ன காரணம்னு. இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு அந்த பெண்ணு நினைக்கிறா, முருகா என் அம்மாவுக்கு தான் விவரம் பத்தல, என்கிட்ட வந்திருக்கிற நோய்க்கு என்ன காரணம்னு அவளுக்கு தெரியல, ஆனால் முருகா உனக்கு தெரியும்ல, இந்த சாமியாடி மூலமாவது என்னுடைய உண்மை நிலையை தாய்க்கு சொல்லு. இப்ப 2000 ஆண்டுகள் அந்த முருகனையும் திருடுகிற வேலை அப்பவே ஆரம்பமாயிடுச்சு. திருமுருகாற்று படையில முருகப்பெருமான சுப்பிரமணியன் ஆகிட்டார். ஆனா அதுவும் சங்க இலக்கியம் தானே, நீங்க அப்படித்தான் சொல்லி தரீங்க. அப்ப நான் ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப சங்க இலக்கியத்திலேயே இப்படியும் இருக்குது. என்னுடைய கணிப்புல ரொம்ப கடைசி கட்டத்துல வந்திருக்கும். சங்க இலக்கியத்தினுடைய கடைசி காலத்தில் வந்த திருமுருகாற்று படையில் சுப்பிரமணியன் எப்படின்னு வர்றதுன்னா, சூரனை வதைச்சாரு. சூரனுக்கு எங்க முருகனுக்கு என்னையா சம்பந்தம்? நான் கேட்கிறேன். அது அசுரன், அசுரனுக்கும் தேவர்களுக்கும் இடையே மோதலும் புராணங்கள் நடந்துச்சா இல்லையா? ரைட், அது பூரா உங்க கதைகள். என் தமிழ் நிலத்துல முருகன் சூரனை வென்றான் என்று திருமுருகாற்றுப்படையிலே வருது. எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க நம்ம? நான் அதுக்குள்ள கூட போகல. இந்த பெரிய கொடுமை திருமுருகாற்றுப்படையில என்னன்னா, சங்க இலக்கியத்துல முருகனுடைய மனைவியாக வள்ளி அப்படிதான் பொதுவா. ஆனா திருமுருகாற்றுப்படையில தெய்வயானை, தெய்வயானை யாருன்னா இந்திரனுடைய மகன். இப்ப பார்த்தா முருகன் ரெண்டு பொண்டாட்டிக்காரர் ஆயிட்டார். திருமுருகாற்று படையில அவன் சொல்றான் அந்த கவிஞன், இதனால வள்ளியினுடைய சொந்தக்காரங்களுக்கும் தெய்வயான சொந்தக்காரங்களுக்கு இடையில பெரிய மோதலை பார்த்தா பெரிய மோதல். யாரு? வள்ளி சொந்தக்காரங்களுக்கும் தெய்வயான சொந்தக்காரங்களுக்கும். ஜெயிச்சது யாரு தெரியுமா? வள்ளி சொந்தக்காரங்க தான். அப்ப இப்பொழுதும் இந்திரனுடைய ஆட்கள் அவங்களுடைய வாரிசுகள் இப்பவும் தமிழ்நாட்டுல விவகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெயிக்க போவது முருகனுடைய சொந்தக்காரர்கள் தான். முருகன் என்பது எந்த அளவுக்கு பொருளியல் வாழ்வோடு சம்பந்தப்பட்டிருக்கு. நான் ஒன்றை சொல்லி இந்த பழசெல்லாம் நான் சொல்றதுக்கான மீண்டும் அதெல்லாம் வரணும் என்பதற்காக. நீங்க வரலாறுக்குள்ள போனா நாங்களும் போக தயார். முருகப்பெருமான் அங்கே வருவதற்கு முன்பே, கோயில் வருவதற்கு முன்பே சமணர்கள் அங்க இருந்தாங்க. அதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஆக இது ஒரு மதத்துக்கு தான் சொந்தம்னு சொன்னா கடைசி இப்ப மதுரையில ஒருத்தர் கேஸ் போட்டாப்புல, இவங்க பூரா இது முருகனுக்கு மட்டுமே சொந்தம் என்று முருகனுக்காக வாதாடுவோடு வாதாடுறாங்கல்ல, அவர் என்ன கேஸ் போட்டிருக்காங்க? இது சமண மலை என்று அறிவி. எதுக்கு வம்புங்கிறேன் நான் சொல்றேன், குன்றம் பரங்குன்றம் அனைத்து தமிழர்களுக்கும் சொந்தம். எங்களுடைய குன்றம் அனைத்து தமிழர்களுக்கும் சொந்தம். தமிழர்களில் சமணர்கள் உண்டு, இந்துக்கள் உண்டு, முஸ்லிம்கள் உண்டு. ஆகவே அனைத்து மதத்தவருக்கும் சொந்தம், அனைத்து மதத்தவருக்கும் சொந்தம். தயவு செய்து திருப்பரங்குன்றத்தை காப்பாற்றுங்கள் என்று தமிழ்நாடு மக்கள்கிட்ட கேட்போம். யாரிடமிருந்து? இந்த மத வெறியர்களிடமிருந்து, வகுப்புவாதிகளிடமிருந்து.
இது வந்து இந்த மாதிரி மத அடிப்படையில பேசுகிறவர்கள் தயவு செய்து மக்களுடைய வாழ்வு இன்னைக்கு எப்படி இருக்காதான் நான் அப்படி ஆரம்பித்தேன். பொருளாதார வாழ்வு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி இவர்கள் பேசுவதில்லை. ஆகவே நாம் அதையும் சேர்த்து பேச வேண்டும். நீங்கள் மக்களுக்காக பேசுவதாக இருந்தால், இன்னும் இந்து மக்களுக்காக பேசுவதாக இருந்தால் தயவு செய்து விலைவாசியை பற்றி பேசுங்கள், வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி பேசுங்கள். இன்னும் அதெல்லாம் கூட உங்களுக்கு பேச தெரியாதே என்றால் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படுகிற இந்தியர்கள் பற்றியாவது பேசுங்கள், பேசுங்கள். அதானி பற்றி மட்டும் பேசிவிட்டு வராதீர்கள், இவங்களை பற்றியும் பேசுங்கள்.